ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் தடையில்லா பணப்புழக்கத்திற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி தாங்க நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லாருக்குமே பண பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. ஆனால் ஒரு சில பேரால் அவங்களுக்கு சொந்தமான பணத்தை கூட கையில் தொட முடியாத சூழ்நிலை இருக்கும். அதாவது வேலை செய்யும் இடத்துலையும் சரி, சம்பளம் சரியான நேரத்தில் கைக்கு வந்து சேராது. தொழில் செய்கிற இடத்துலையும் கடன் தொகை சரியான நேரத்தில் வசூலாகாது. எல்லாமே நம்ம பணம் தான், நாம் உழைத்து சம்பாதித்த பணம் தான். ஆனால் நம்முடைய பணம் நம்ம கைக்கு வராதுங்க. இதை தான் பணத்தடை அப்படின்னு சொல்லுவாங்க. தேன் போல் பேசி கடனுக்காக பொருளை வாங்கிட்டு போவாங்க. அந்த கடனை திரும்ப கேட்கும்போது வார்த்தைகள் வந்து அப்படியே பாவக்காய் கசப்பாக வந்து வெளிப்படுங்க. இதுக்கு நானே ஒரு உதாரணங்க. நான் சென்னைக்கு வந்த புதுசில் கொஞ்ச நாள் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். பசங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே எனக்கு ஒரு கடை வச்சு கொடுத்தாங்க. அரிசி கடை வச்சு கொடுத்தாங்க. முதல் மாதம் வந்து காசு கொடுத்துட்டு வாங்கின்னு போவாங்க. ரெண்டாவது மாதம் வந்து கடன் கேட்பாங்க. சரி, போன மாதம் தான் வாங்கிட்டு போனாங்க, அடுத்த மாதம் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி நல்லா தேன் மாதிரி பேசி, வீட்டில் கஷ்டம், சாப்பாட்டுக்கே வழி இல்லை, அப்படி இப்படின்னு பேசி வாங்கின்னு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா அடுத்த மாதம் காசு எடுத்துகிட்டு வந்து தர மாட்டாங்க. அடுத்த மாதம் கடன் சொல்லுவாங்க. ரொம்ப இறக்கப்பட்டு இறக்கப்பட்டு கடனாக கொடுத்து நிறைய கடனாளி ஆகி அதுக்கப்புறம் கடையே க்ளோஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். அவங்க எங்கே இருக்கிறாங்க, ஃபோன் நம்பர் எங்கே, வீடு எங்கே, எதுவுமே தெரியாதுங்க. ஃபோன் நம்பர் ஒரு நம்பர் கொடுப்பாங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழித்து அந்த நம்பரை மாற்றிடுவாங்க. வீடு எங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட நிறைய லாஸ் ஆகி இந்த வேலைக்கு நீ சரிப்பட்டு வரமாட்டே அப்படின்னு சொல்லி கடையை க்ளோஸ் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் நினச்சிக்கிட்டேன், எந்த முறையில் ட்ரை பண்ணாலும் எனக்கு அந்த பணம் வரலைங்க. அதுக்கப்புறம் அன்னதானத்துக்கு கொடுத்ததா, வயிற்றுக்கு தானே சாப்பிட்டாங்க, திருப்தியாக சாப்பிட்டாங்களா, வயிறு ஃபுல்லாக, அந்த ஒரு புண்ணியம் நமக்கு வந்து சேரட்டும் அப்படின்னு சொல்லி கடையை ஏற கட்டிட்டு வந்துட்டேங்க. இது என் லைஃப்பில் நடந்த ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் இது நடந்து எனக்கு 10 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் இந்த பரிகாரம் செஞ்சாலும் அந்த பணம் எனக்கு வருமா அப்படின்றது ஒரு சந்தேகம் தாங்க. ஆனால் நம்பிக்கையோடு நானும் செய்ய போகிறேன். இப்படிப்பட்ட பிரச்சனை உங்களுக்கும் இருக்கா? நிறைய பணம் வெளியில் சிக்கி இருக்கா? ஆனால் அதையெல்லாம் எப்படியாவது வசூல் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயம் தடையில்லாத பணப்புழக்கம் உங்களுக்கு வருங்க. பண தடை நீங்க பரிகாரம் வியாழக்கிழமையில குரு ஓரையில் இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு ரெண்டே பொருள் தாங்க தேவை. ஒன்று வந்து அட்சதை, இன்னொன்று வந்து சிவப்பு கலர் துணி. இந்த சிவப்பு கலர் துணி ஏற்கனவே நீங்கள் பரிகாரத்துக்கு பயன்படுத்தியதாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. அதை வந்து கொஞ்சம் பன்னீரில் நினச்சி காய வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பொருளை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அட்சதை எப்படி தயார் செய்யணும் அப்படின்னா, கொஞ்சமாக பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு சொட்டு நெய் விட்டுடுங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு கலந்தால் அட்சதை வந்து ரெடி ஆகிடுங்க. அந்த பச்சரிசி வந்து அட்சதையாக மாறிடுங்க. ஒரு சிவப்பு துணியில் அந்த பச்சரிசியை வச்சு சின்னதாக ஒரு முடிச்சாக கட்டிக்கோங்க.
இதை வந்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி உட்காரணுங்க, கீழே உட்காரக்கூடாது. ஏதாவது ஒரு மனை இல்லைன்னா விரிப்பு போட்டு உட்காந்துட்டு உங்களுக்கு வர வேண்டிய பணம் சரியான நேரத்தில் வசூலாகணும், சரியான நேரத்தில் கைக்கு பணம் வரணும் அப்படின்னு உங்களுடைய பிரார்த்தனையை வந்து வச்சுக்கோங்க. அல்லது குறிப்பிட்ட இந்த நபர் உங்களுக்கு பணம் தரணும் இல்லையா, அந்த நபரோட பேரை சொல்லி அவங்கக்கிட்ட இருந்து எப்படியாவது பணத்தை வாங்கிடணும் அப்படின்ற பிரார்த்தனையும் வச்சுக்கலாங்க. பிரார்த்தனையை முடிச்சுட்டு இந்த முடிச்சுட்டு அப்படியே பணம் வைக்கிற பெட்டியில் வச்சுடுங்க. அடுத்த வியாழக்கிழமை இந்த முடிச்சை பிரித்து இந்த அரிசியை பறவைகளுக்கு இரையாக போட்டுடலாங்க. மீண்டும் புது அட்சதையை அந்த சிவப்பு துணியில் அதே துணியை பயன்படுத்திக்கலாங்க. மறுபடியும் முடிச்சு போட்டு உங்கள் உள்ளங்கையில் வச்சு அந்த முடிச்சை பிரார்த்தனை செய்து பணப்பெட்டியில் முடிச்ச வச்சிடணுங்க. இதே போல் வியாழக்கிழமை தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வரணுங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் தானாக வந்து சேரும் அப்படின்றது நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்குங்க. வியாழக்கிழமை குரு ஓரை நேரம் காலையில் 6 to 7, மதியம் 3 to 4, ராத்திரி 8 to 9. இந்த 3 மணி நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியமாக இருக்கோ அந்த நேரத்தை இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. நீங்கள் முதல் வாரம் எந்த நேரத்தை சூஸ் பண்ணுறீங்களோ அதே நேரத்தை தொடர்ந்து நீங்கள் அடுத்தடுத்த வியாழக்கிழமையில் அதே நேரத்தை தாங்க நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். காலையில் பண்ணுறீங்களா, மதியம் பண்ணுறீங்களா, நைட்டு பண்ணுறீங்களா? இப்போ காலையில் பண்ணுறீங்க அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் காலையில் தாங்க பண்ணணும். இதை மட்டும் மனசில் வச்சுக்கோணுங்க. இது மட்டும்தான் இதில் வந்து குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இந்த பரிகாரத்தை செஞ்ச ஓரிரு வாரங்களில் உங்களுக்கு வர வேண்டிய பணம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் கைக்கு வந்து சேரும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்குங்க. நிறைய பேர் செஞ்சு பலனடைஞ்சதாகவும் சொல்லப்பட்டிருக்குங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து நல்ல பலனை அடையலாங்க. நானும் இதை ட்ரை பண்ணி பார்க்க போகிறேங்க. ஆனால் கிட்டத்தட்ட எனக்கு 10 வருஷம் 12 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. அவங்க எங்கே இருக்காங்க, இந்த ஊரில் தான் இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியாது. ஆனால் நம்பிக்கையோடு நானும் செய்கிறேன். எனக்கு வர வேண்டிய பணம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தால் கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க. இப்போ இருக்கிற நிலைமையில அது எனக்கு பயன்படும். நம்பிக்கையோடு செய்யும்போது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றது நான் ஏற்கனவே சொல்கிற விஷயம் தாங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சு எனக்கு என்ன நல்ல பலன் கிடைச்சது அப்படின்றத கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. நீங்களும் நம்பிக்கையாக செய்யுங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலன் அடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.